ஹாய்மா, நான் உங்கள் Agalya tailor பேசுகிறேன். இன்றைக்கி என்னென்னு தெரியல, எல்லாம் ஸ்கூலில் இருந்து பேசி வச்சுட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களும் நாளைக்கே தான் கேட்குறாங்க. சரி, ஒன்று மட்டும் ஃபஸ்ட்டு இவங்க ரெகுலராக தைக்கிறவங்க, ஒருவேளை இவங்க வர்றதுனால அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்களா, இல்லை அவங்க கொண்டு வரேன்ட்டு இவங்க கொண்டு வந்தாங்களான்னு தான் தெரில. இவங்க வந்து ரெகுலர் கஸ்டமரு. என்கிட்ட ஒரு பதினஞ்சு இருபது ப்ளவுஸுக்கு மேலே ஸ்டிச் பண்ணிட்டாங்க. ஒரு நைட்டி ஒன்று அடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ப்ளவுஸுமே நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸ் தான். அவங்களுக்கு அப்போவே சொன்னாங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குட்டியாக பைப்பிங் வச்சு நான் தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். ஒரு ப்ளவுஸு, அப்புறம் ஒரு இன்ஸ்கர்ட்டு, அது இல்லாமல் இந்த சாரீ இந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுன்னு சொன்னாங்க. நீட்டாக பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு இன்ஸ்கர்ட்டு, ஒரு நைட்டி, மூணு இது கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க ஒரு ப்ளவுஸ் மட்டும் நாளைக்கு கேட்டிருக்காங்க. சொல்லுவாங்க, நம்ம வந்து எப்போ ஒரு கரெக்டான டைலருன்னு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா, நம்மளோட அளவு ப்ளவுஸை எப்போ நம்மக்கிட்டேயே திருப்ப அளவுக்காக கொடுக்குறாங்களோ அப்போவே நம்ம ஒரு கரெக்டான டைலருன்ற ஒரு இது இருக்குன்னு சொல்லி மேக்ஸிமம் என்கிட்ட வர்ற ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் என்கிட்ட அதை ஸ்டிச் பண்ணிட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேறு ப்ளவுஸ் கொண்டு வர மாட்டாங்க. அக்கா உங்களோட ப்ளவுஸ் கரெக்டாக இருந்துச்சு, எந்த மிஸ்டேக்கும் இல்லை, எனக்கு இதே மாதிரியே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்கன்னு வயசான பாட்டி முதற்கொண்டு அதான் சொல்லுவாங்க. உன்னோடது கரெக்டாக இருக்குதுமா, இதே அளவே தைச்சிரு, வேறு எதுவுமே மாற்றிடாத, இதை கரெக்டான அளவு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்போ தான் நினப்பேன், பரவாயில்ல நம்ம கரெக்டாக தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு. நான் அடிக்கடி என்ன பண்ணுவேன், எனக்கு ஸ்டிச் பண்ணி பார்ப்பேன். ஆனால் ஏதாச்சும் ஒரு சின்ன மிஸ்டேக் வருதா அப்படின்றத நான் என்னோடய ப்ளவுஸில் பார்ப்பேன். இப்போ வரைக்கும் எனக்கு எந்த மிஸ்டேக்குமே வந்தது கிடையாது. ஆனால் அப்போ ஒரு தைரியம் இருக்கும், அப்போ கஸ்டமருக்கும் அப்படி தானே இருக்குன்ற மாதிரி. ஆனால் இப்போ வரைக்கும் யாரும் என்கிட்ட கம்ப்ளைண்ட் சொன்னது கிடையாது. நல்லா இல்லை, அங்கே டைட்டாக இருக்குது, லூஸ் இருக்குது, இந்த எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. என்னோடய கட்டிங் எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. நான் நிறையா கட்டிங் பார்த்தேன் யூடியூப்பில் எல்லாமே. எனக்கு அவங்க கட்டிங் போடும்போது ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒன்று நம்ம நெஞ்சுக்கிட்ட ஏதோ ஒன்று டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை இடுப்போட அளவு. நான் ஒரு நாள் என்னோடய ப்ளவுஸ்லேயே ஒரு நானாக ஒரு கட்டிங் போட்டு பார்த்தேன். ஆரம்பத்துலலாம் நான் அவங்கவுங்க மெஷர்மெண்ட் வச்சா கட் பண்ணாங்க, ஒரு ஏதோ ஒரு இதில் வச்சு தான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணாங்க. எல்லாமே கையில் தான் ஸ்டிச் பண்ணாங்க. இப்போயாச்சும் இத்தனை மிஷின் இருக்குது. அதனால நான் என்னோடய அளவுக்கு நான் இதுதான் என்னோடய கட்டிங்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி நான் கட் பண்ணுவேன். என்னோடய கட்டிங் எனக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஓகேம்மா, நான் அடுத்த இதில் நான் இந்த ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணி நான் உங்களுக்கு வீடியோஸாக போடுறேன்.